வணக்கம். க ந அண்ணாதுரை, கஞ்சிபுரம் நடராசன் அண்ணாதுரை. இந்த பெயரை கேள்விப்படாதவர்கள் தமிழகத்தில் எவரேனும் இருப்பார்களா? நிச்சயம் இல்லை. ஏனெனில் எந்த ஒரு மாவட்டத்திலாவது ஏதாவது ஒரு சாலையின் பெயர் அண்ணா சாலை என்றிருக்கும். இல்லையெனில் அண்ணா நூலகமாவது இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் யார்? இவர்தான். அப்படி இவர் என்ன செய்துவிட்டார்? அனைத்து இடங்களின் பெயர்களும் அண்ணா அண்ணா என்றிருக்கிறதே, அப்படி இவர் என்ன செய்துவிட்டார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம், வாருங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடராசன் பங்காரு அம்மாள் இணையாருக்கு பிறந்தார் சி என் அண்ணாதுரை. அவர் ஒரு எளிய நெசவாளர் குடும்பத்தில் பிறந்ததாலோ என்னவோ அவரால் அவருடைய பட்ட படிப்பையும் பள்ளி படிப்பையும் சரிவர செய்ய முடியவில்லை. அதற்காக அவர் கவலைப்படாமல் தனக்கு தெரிந்த ஏதாவது ஒரு வேலையை செய்து அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்து தன்னுடைய பள்ளி படிப்பை சென்னையில் உள்ள பச்சையப்பன் பள்ளியில், அதாவது பச்சையப்பன் பள்ளியில் தன்னுடைய உயர் பள்ளி படிப்பை முடித்தார். பின்பு இளங்கலை பட்டப்படிப்பையும் முதுகலை பட்டப்படிப்பாக பொருளாதாரத்தையும் அரசியலையும் கற்றறிந்தார். பின்பு அவர் படித்த அதே பச்சையப்பன் உயர்நிலை பள்ளியில்தான் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்தார் அறிஞர் அண்ணா. பின்பு அவருக்கு அரசியல் மீது வைந்த காதலால் தன்னுடைய ஆசிரியர் பணியை நிறைவேற்றிவிட்டு அரசியல் வாழ்க்கையில் நுழைந்தார் அறிஞர் அண்ணா. அவருடைய மொழி மொழி மீது அவருக்கு இருந்த பற்றால் அவர் எண்ணற்ற சொற்பொழிவுகளை ஏற்படுத்தினார். அது மட்டுமின்றி மக்களுக்கு நல்ல ஒரு நாவல்களையும் எழுதினார். எழுதியது மட்டுமல்லாமல் அதை பலவற்றை இயக்கி சிலவற்றில் நடித்தும் இருக்கிறார். அவருடைய மொழி புலமையை எண்ணி இங்கிலாந்து மாணவர்கள் அவரிடம் கேட்டார்கள், because என்ற சொல்லை வைத்து உங்களால் ஒரு சொற்றொடரில் மூன்று மூன்று முறையாவது because என்ற சொல்லை உங்களால் பயன்படுத்த முடியுமா என்று. அதற்கு அவர், there is a no sentence that ends with because. Because, because it's a conjunction என்று ஒரு வினாடிக்குள் பதிலளித்தார். அவர்கள் கேட்டார்கள், ஏனென்றால் என்ற சொல்லை வைத்து ஒரு வாக்கியத்தில் மூன்று முறையாவது ஏனென்றால் என்ற சொல்லை உங்களால் பயன்படுத்த முடியுமா என்று. அதற்கு அவர், ஒரு வாக்கியம் கூட ஒரு வாக்கியம் கூட ஏனென்றால் என்ற சொல்லால் முடிக்க முடியாது. ஏனென்றால் ஏனென்றால் என்பது ஒரு இணைப்புச் சொல் என்று அட்டகாசமாக அவர்களுக்கு பதிலளித்தார் அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த மொழி புலமையை வைத்திருந்தார் அறிஞர் அண்ணா. ஆதலால் தான் அவர் பேரறிஞர் அறிஞர் அண்ணா, பேரறிஞர் என்றெல்லாம் அவருக்கு சிறப்பு பெயர்கள் உண்டு. அவருடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.